இந்த மூணு வேலைகளையும் செஞ்சு பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்களாக இருந்தாலும் சரி, அந்த அரசு அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு ஆதிசித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நவகிரகங்கள் vazhipadu செஞ்சாச்சு, நவகிரகங்களுக்கு உண்டான உபரத்தினங்களையும் போட்டாச்சு. அதையும் தாண்டி என்னுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமா கிடைக்கல, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்கள் கூட எனக்கு கிடைக்கல, தொழிலே மிகப்பெரிய ஒரு ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை, பொருளாதாரத்திலையும் ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்து பெருசா மாந்திரிகம் செஞ்சு பெரிய இதெல்லாம் பண்ணி செய்யற அளவுக்கு என்னால முடியல. இதுக்கு ஏதாவது எளிமையான ஒரு விஷயம் இருந்தா உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது ஃபோன் கால்ஸ் வந்தவங்க நிறைய பேர் பேசியிருந்தீங்க. ஹோமியோபதி மெடிக்கல்ஸ் ஏதாவது இருந்தா அங்க போங்க. ஹோமியோபதி மெடிக்கல்ஸ்ல போயிட்டு லார்ச் அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு, அது பேர் லார்ச். இந்த மருந்தை நீங்க வந்து பவுடர் வடிவத்திலையும் வாங்கிக்கலாம், பில்ஸ் மாதிரி சின்ன சின்ன மாத்திரை வடிவத்திலையும் வாங்கிக்கலாம், லிக்யூடாவும் வாங்கிக்கலாம். இது மூணுல நீங்க எந்த ரூபத்துல வாங்கினாலும் சரி, இதை வந்து நீங்க தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்க எந்த லெவல்ல இருந்து எந்த லெவலுக்கு மாறி இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களால் ஈஸியா உணர முடியும். இதை வாங்கிட்டு டெய்லியும் காலையில இருந்து மதியம் வரலும் ஒரு லிட்டர்ல பத்து டிராப் போட்டு நல்லா ஷேக் பண்ணி இந்த வாயில வச்சு நல்லா கப்பி குடிக்கணும். குடிச்சிட்டு வரணும். ஒரு லிட்டரு காலையில இருந்து மதியம் வரலும் குடிக்கணும். அதாவது அதுல பத்து ஒரு லிட்டர் தண்ணியில பத்து டிராப் போட்டுக்கணும். ஒரு லிட்டர் ஃபுல்லா காலி பண்ணிடுறீங்க. திரும்ப மதியத்துல இருந்து நைட்டு வரலும் ஒரு லிட்டர் தண்ணியில பத்து டிராப் போட்டு நல்லா ஷேக் பண்ணி குடிக்கணும். இதை வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. குடிச்சுக்கிட்டு நான் சொன்ன பாத்தீங்களா ஏற்கனவே, சன்ஸ்டோன் பிரேஸ்லெட் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க. அதே சமயத்துல shivan கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இந்த மூணு வேலைகளையும் செஞ்சு பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்களாக இருந்தாலும் சரி, அந்த அரசு அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆகி உங்களை எல்லா சிக்கல்களும் மா மீறி சரியாயிட்டு சூப்பரான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. பயன்படுத்தி பாருங்க. மருந்தினுடைய பெயர் லார்ஜ். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.